பால்மா விலை குறைப்பு தொடர்பில் எந்த தீர்மானமும் எடுக்கப்படவில்லை.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
இறக்குமதி செய்யப்படும் பால்மாவின் விலையை மீண்டும் குறைப்பதற்கு சங்கம் என்ற ரீதியில் தீர்மானம் எடுக்கப்படவில்லை என பால்மா இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. பால்மாவின் விலை திருத்தம் தொடர்பில் உத்தியோகபூர்வ கலந்துரையாடல் எதுவும் இடம்பெறவில்லை என அதன் ஊடக பேச்சாளர் அசோக பண்டார தெரிவித்துள்ளார். கடந்த மாதம் பால்மா இறக்குமதியாளர்கள் 400 கிராம் பால்மாவின் விலை 60 ரூபாவாலும் 1 கிலோகிராம் பால்மாவின் விலை 150 ரூபாவாலும் குறைப்பதற்கு நடவடிக்கை எடுத்திருந்தனர். அதன்படி தற்போது பால்மா சந்தையில் பல்வேறு விலைகளுக்கு விற்பனை செய்யப்படுவதாகவும் பால்மாவின் விலையை குறைப்பது தொடர்பில் இதுவரையில் எவ்வித தீர்மானமும் எடுக்கப்படவில்லை எனவும் அசோக பண்டார குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் மீண்டும் பால்மாவின் விலையை குறைப்பதாக நியூசிலாந்தில் இருந்து பால்மாவை இறக்குமதி செய்யும் நிறுவனம் ஒன்று நேற்று அறிவித்துள்ளது. இதன்படி இறக்குமதி செய்யப்படும் 1 கிலோகிராம் பால்மா பொதியின் விலை 250 ரூபாய் முதல் 350 ரூபாய் வரையிலும், 400 கிராம் பால்மா பொதியின் விலை 100 ரூபாய் முதல் 140 ரூபாய் வரையிலும் குறைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிக்கைகளுக்கு பால்மா இறக்குமதியாளர்கள் சங்கத்திற்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என சங்கத்தின் ஊடக பேச்சாளர் அசோக பண்டார சுட்டிக்காட்டியுள்ளார்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள skytamilnews.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.